வணக்கம் மக்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நாமகிரி அம்மன் திருக்கோயில் பற்றி. நாமகிரி தாயாரின் புகழ் பாரதத்தின் இமயம் முதல் குமரி வரை பரவி உள்ளது. நாமக்கல் வந்து தாயாரை வணங்கும் பக்தர்கள் தங்கள் குறைகளையும் அவரிடம் சமர்ப்பிக்கின்றனர். இக்கோவில் நரசிம்மர் சுவாமி கோவில் வளாகத்தில் அமைந்துள்ளது. நாமக்கல் அனுமன் தலத்தில் மகாலட்சுமி தாயாரின் வேண்டுதலுக்கு இணங்கி நரசிம்மர் அமைதி அடைந்து தாயாருக்கு வரங்கள் வழங்கியதாக கூறப்படுகிறது. அது முதலாக தாயார் நாமகிரி லட்சுமி என்றும் பகவான் லட்சுமி நரசிம்மர் என்றும் நாமம் கொண்டு அருள் பொழிகின்றனர். நரசிம்ம சுவாமி குகைக் கோவிலில் பல அழகிய கலைப்படைப்புகளிடையே வீற்றிருக்கிறார். திருக்கோவிலின் மூலஸ்தானமும் அர்த்தமண்டபமும் குகையுள்ளே இருக்கின்றன. நரசிம்ம சுவாமி பிரதம தானத்திலும் உடன் சனகர், சனாதனர், சூரியர், சந்திரர் சாமரம் வீச சிவபெருமானும் பிரம்ம தேவரும் சுவாமியை வணங்கும் கோலத்திலும் நிலை பெற்று உள்ளனர். இதனால் நாமக்கல் திருமூர்த்தி ஸ்தலங்களில் ஒன்றாகப் போற்றப்படுகிறது. மேலும் இந்த கோவிலில் சங்கரநாராயணரையும் தரிசிக்க முடிகிறது. நரசிம்மர் கோவிலில் உள்ளது போன்ற வாமன அவதாரத்தையும் காண முடிகிறது. இக்கோவிலும் இதன் கலை வல்லமைகளை கூறும் சிற்பங்களும் மாநில அரசின் இந்து அறநிலையத்துறையின் கீழ் தொல்பொருள் ஆய்வுத்துறையால் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. நோய்களிலிருந்து விடுதலை பெறவும் சந்தான பாக்கியம் வேண்டியும் பிற வேண்டுதல்களையும் வைக்கின்றனர். கனிந்த காலத்தில் நாமகிரி அன்னையின் கருணையால் அவர்களின் குறைகள் நீங்கப்பெற்று மகிழ்வடைகின்றனர். தங்கள் வாழ்வை நிறைவாக்கிய அன்னைக்கு காணிக்கைகள், சேலைகள், நகைகள் ஆகியவற்றை பக்தர்கள் சமர்ப்பிக்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாத ஹஸ்த நட்சத்திரத்தில் நரசிம்மர், ரங்கநாதர், அனுமன் ஆகியோருக்கு தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. நாமகிரி தாயாரின் கருணைக் கண்கள் கவலைகளை போக்கும் பேரழகு வாய்ந்தவை. இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க இடங்களைப் பற்றி தெரிந்து கொள்ள டைம் டு Travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.